ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, வரக்கூடிய கிரக நிலவரங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனால் நமக்கு ஏன் இப்படி நடக்குது? கிரக நிலவரம் இப்படி மாறுறதுனால தான் நடக்குதானா? கிடையாதுங்க. கிரக நிலவரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய செயல் தான் கிரகத்தை நமக்கு தேவையா தேவையில்லாத மாதிரி பண்ணிவிட்டுருது. எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆகிறதும் ஒரு பெயர்ச்சி ஆகாமல் இருக்கும் பொழுதும் ஏற்படுற மாற்றமும் பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. ஆனால் நாம் செயல்படும் விதத்தால் தாங்க வித்தியாசம் ஏற்படும். இப்போ ஒரு கிரகம் மாறுதுன்னும் போது என்ன பண்ணிடுறாங்க, இந்த கிரகம் சரியில்லை உங்களுக்கு அப்படின்னும் போது நமக்கு ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்தால் என்ன பண்ணுறோம், தேவையில்லாத வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். பொருளாதாரம் வேற ஏற்பட போகுது, நம்ம பொருளாதாரத்தை சிக்கனம் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணாமல் எதுலையாவது போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவோம், கையில் இருந்தால் தானே விரயம் ஆகும், எதுலையாவது எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம், எதுலையாவது முதலீடு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணம் தோணும். அந்த இடத்துல தான் நீங்கள் பாதிக்கப்பட போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் ஏற்படும். அது வரைக்கும் அந்த கிரகம் உங்களை எதுவுமே பண்ணாது. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் முதலீடுன்னு ஒரு இடத்துல போடுவீங்க பார்த்தீங்களா, அதுவும் உங்களுக்கு தகுதி இல்லாத இடமா இருக்கும், அது நல்ல இடமா இருக்காது. அந்த இடத்துல போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடும் பொழுது அந்த கிரகம் அப்போ தான் வேலை செய்யும். சுத்தமாக வீணாக போகிறதுக்கான வழியை அது செய்யும். கிரகத்தால் எதுவுமே கிடையாதுங்க. இதே நீங்கள் உங்கள் கையிலேயே வச்சுருந்து பாருங்கள், கிரகமும் அது பாட்டு அமைதியாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் அந்த பொருளாதாரம் விரயம் ஆகாது. நீங்கள் செயல்படும் விதத்தில் தான் கிரகமும் செயல்படும். அதனால தான் கிரக பெயர்ச்சி ஆனாலும் சரி, எந்த சூழ்நிலையில எத்தனை கிரகங்கள் மாறினாலும் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அதற்கு தகுந்தாற்போல் தான் கிரகமும் நடந்து கொள்ளும். அதனால் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. கிரக பெயர்ச்சி எல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எப்படி ஆலோசனை பண்ணி எது உங்களுக்கு தகுதி, எதை செய்தால் வெற்றி கிடைக்கும், எதனால் நமக்கு பிரச்சனை வராமல் இருக்குன்றதை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த கிரக பயிற்சியாவது உங்கள் ராசிக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு. சொந்தக்காரனாக இருக்கலாம், இல்லை நண்பராக இருக்கலாம். ஏன்னா எந்த ராசி எந்த நட்சத்திரம்னு அவங்களுக்கு தெரியுதுன்னா உங்கள் கூட அவ்வளோ தூரம் பழகுனவங்களாக தான் இருப்பாங்க. இதனால உனக்கு விரயம் வரப்போகுது, இல்லைன்னா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போக போகுது அப்படின்னு எதையாவது ஒன்று கிளப்பி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. உங்கள் மனசு குழப்பிக்கும், உங்கள் மூளை குழப்பிக்கும். அது உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்ட அதை சொல்லிட்டா சரியாக போச்சு. கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டயோ அவங்க வரவங்க சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. இது மாதிரி உங்கள் வீட்டுக்காருக்கு உங்கள் ஒய்ஃபுக்கு இது மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது எங்கே உங்களுக்கு எதாவது ஆகிடுமோன்றது கூட அவங்க நிறைய பிரச்சனையில இதை மாதிரி மாற்றவங்களும் இருக்கிறாங்க. நம்ம கூட இருக்கிற கணவனுக்கோ மனைவிக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அப்போ அவங்க தப்பிக்கிறதாக நினச்சி நிறைய இடத்துல மாட்டிக்கிறது தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைப்பு ஏற்படுறது. இதுக்கப்புறம் என்ன ஆகும், பொருளாதாரம் விரயம், சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போவீங்க. அடுத்த நிமிஷம் உங்களை ஏலம் பண்ணுறதுக்கு ஆட்கள் ரெடி ஆகிடுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. உங்களால் வேறு வழி இல்லாமல் அவங்கக்கிட்ட கேட்குற மாதிரி இருக்கும்.
ஏதாவது எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, எனக்கு கடனானாச்சு தாங்கன்ற அளவுக்கு நீங்கள் கேட்பீங்க. வேறு வழி இல்லாமல் நடக்கக்கூடிய ஒன்று. உடனே அதுக்கப்புறம் அவங்க என்னோ பெரிய டாடா பிர்லா அம்பானி மாதிரி உங்களை ரொம்ப இறக்கி பேசுவாங்க. இது எல்லாமே நடந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையில். அவங்களும் பிச்சை எடுத்துகிட்டு வந்தவங்க தானே, அவங்க மறந்துருப்பாங்க. யார்கிட்டயோ ஒரு உதவியால் தான் இவங்களும் இந்த நல்ல நிலைமைக்கு வந்ததுன்றதை மறந்துருப்பாங்க. மறந்துட்டு உங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆரம்பத்துலேருந்து அப்படியே கடவுள்கிட்ட இருந்து வரும்பொழுது குழந்தையிலேருந்தே பணக்காரனாக வந்த மாதிரியே உங்களை கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. இந்த வலியை உங்களால் தாங்கிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். இவ்வளோ நாள் மனதளவில் ரணமாக இருக்கும், கவலையாக இருக்கும், நோய் வந்திருக்கும். இதனால தான் நோயே வரும். கிரகத்தால் உங்களுக்கு நோய் வருதுன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. எந்த கிரகமும் நோயை ஏற்படுத்துவது கிடையாது. நாம் மனசை சரியில்லாமல் வச்சுக்கிறது, நாம் சரியில்லாத பழக்க வழக்கங்களில் இருக்கிறதா நமக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. உதவி கேட்ட இடத்துலையும் உங்களுக்கு உதவியும் கிடைக்காது, அவமானங்கள் அதிகம், ஏமாற்றுவாங்க. இல்லைன்னு கூட சொல்லிட்டா கூட பரவாயில்லைங்க. ஒரு இடத்துல நீங்கள் போய் கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. தரேன் தரேன், நாளைக்கு தரேன், அங்கேருந்து வருது தரேன், இங்கேருந்து வருது தரேன்னு சொல்லிட்டு உங்களை அலக்கழிப்பாங்க, உங்களையே வெறுக்க வைப்பாங்க. எவ்வளோ நடந்திருக்கும். கடைசியில் உங்களுக்கு கோபம் வந்து நீங்களே ஒரு வார்த்தை விடுற மாதிரி இருக்கும். என்னங்க இத்தனை நாள் வந்தால் கொடுப்பீங்களா மாட்டிங்களான்னு சாதாரணமாக தான் கேட்பீங்க. உடனே நீ எப்படி பேசலாம், நீ வந்த நீ எப்படி பேசுவியா அப்படி பேசுவியான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உங்களை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்தியிருப்பாங்க. இதையெல்லாம் சந்தித்து வந்ததுனால மன உளைச்சலுக்கு ஆளானவங்க மிதுன ராசிக்காரர்கள். நிறைய பேர் வாழ வச்சவங்க யாருன்னு பார்த்தாலும் மிதுன ராசிக்காரர்கள். இவங்க கிட்டேயே வாழ்ந்துட்டு இவங்களையே இலக்காரம் பண்ணவங்களும் அசிங்கப்படுத்தினவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் மிதுன ராசியில் நிறைய பேர் நிறைய நல்ல விதமாக இருப்பாங்க, நல்லாவும் இருந்திருக்கிறாங்க, நல்லாவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க நடந்துக்கும் விதத்தில் தான் ஒருத்தவங்களோட வாழ்க்கை மூலதனமாக இருக்குது. ஆனால் ஒரு சில இடத்துல நம்ம செய்யக்கூடிய சின்ன மிஸ்டேக்கு பெரிய தவறாக மாறிடுது. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக போகிற அளவுக்கு நம்ம வந்துடுறோம். இதுக்கெல்லாம் காரணம் கிரகங்கள் கிடையாதுங்க. நிச்சயமாக நம்மளோட செயல்பாடு தான். புரிஞ்சிட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ இதற்கான வழியை நான் சொல்கிறேன், சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விதத்திலையும் யாருக்கும் தலை வணங்காதீங்க. நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இடம் வந்துருச்சு, ஜெயிச்சிடலாம். ஆனால் ஏற்கனவே செய்த தப்பை இனிமேல் எந்த சூழ்நிலையிலையும் செய்யக்கூடாது. யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. முதுகில் குத்திட்டு ஓடினவங்கள சுத்தமாக நம்பாதீங்க. மறுபடியும் வருவாங்க. நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தால் உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. இது எழுதப்பட்ட விதி. யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ திருப்பி வருவாங்க. ஏன்னா ஏமாந்தவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஏமாற ரெடியாக இருக்காதீங்க.
காலம் உங்களுக்கான வாழ்க்கையை எப்படியெல்லாம் அமைச்சு கொடுக்குதுன்னு பாருங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் தாங்க இருக்காரு. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு எங்கே என் பக்கத்தில் இருக்காரு, என்னை அசிங்கப்படுத்திட்டார் அந்த கடவுள் நினைக்கலாம். இல்லைங்க, உங்களை வாழ வைக்கிறதுக்காக உங்கள் பக்கத்துலேயே இருக்காரு. பக்குவம் சொல்லி கொடுத்துருக்காரு. இவ்வளோ நாள் பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் எப்படின்னு இப்போ தெரிஞ்சிருப்பீங்கல்ல. இதற்காகத்தான் கடவுள் உங்களுக்கு சின்ன சோதனையை கொடுத்துருக்கார். வேதனையாக இருந்திருக்கலாம், ஆனால் அதற்கெல்லாம் மருந்தாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. எல்லாம் சரியாயிடும். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குது. வெற்றி அடைஞ்சிடலாம், கவலைப்படாதீங்க. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை நாம் பத்திரப்படுத்துவோம். இனிமே அதை துச்சமாக நினைக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம். தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு தூக்கி தான தர்மம் பண்ண மாட்டோம். நமக்கு போக தான் மற்றவங்களுக்குன்ற எண்ணம் வந்துடும். இதனால் நிறைய நீங்கள் பாடம் கற்றுக்கிட்டீங்க. கடவுள் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார், நல்லதாக செய்ய போகிறார். வாழ்க்கையில் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகிறார். இறைவனை மட்டும் நம்புங்க. இந்த உலகத்தில் கால நிலவரம் எல்லாமே சரியாகிறதுக்கு இறைவனால் மட்டும்தாங்க முடியும். உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. பேர் புகழ் கிடைக்க போகுதுங்க. ஆனால் அதுலேயும் ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னன்னா, பேர் புகழ் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அதை கெடுக்கிறதுக்கும் எதிரிகள் இருக்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நிச்சயமாக சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்த அம்சமாக அமைஞ்சு கொடுத்துருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றதை மட்டும் பாருங்கள். எதிரிகளை பேசவே விடக்கூடாது. அப்படியே பேச விட்டாலும் அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. திருப்பி நீங்கள் எந்த ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. எந்த ஆக்ஷன் அவங்க என்ன பண்ணாலும் அப்படியே நீங்கள் சைலண்ட்டாக இருந்துட்டு வெளியே வந்துருங்க. யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி ஏதாவது பேசும் பொழுது அவங்க சாதகமாகிடுவாங்க, நீங்கள் பாதகமாகிடுவீங்க. அதனால் யோசிச்சுக்கோங்க. பேர் புகழ் கிடைக்கும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் கிடைக்கும். கையை ஊனி காலை ஊனி மேலே எந்திரிச்சு வந்துடுவீங்க. நிச்சயமாக உங்களுக்கான வழிவகையை இறைவன் கொடுக்குறான். நல்ல இடத்துல இருக்குது. குலதெய்வ வழிபாடு மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் சூரியன் நல்ல இடத்துல வரார். அப்படி இருக்கும்போது குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. மற்ற தெய்வங்கள் அப்போ தான் எல்லாமே வேலை செய்யும். உங்களுக்கு சக்தி கிடைக்கும், பவர் வரும். இவ்வளோ நாளாக பவரே இல்லாமல் எது செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாமல் இருந்தவங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், உறுதி கிடைக்கும். எதுவுமே முடியாது என்னால் நினச்சவங்க கூட இனி எல்லாமே முடியுன்ற நம்பிக்கை வரும். தொட்டதெல்லாம் துலங்கும். அதனால் காலம் உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறத மட்டும் பாருங்கள். மற்றவங்கள நினைக்காதீங்க. உங்களை ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அதை விட்டுட்டு வெளியே வந்துடுங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க. பொறாமப்படுறவங்க பொறாமப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களோட குணம், அது நம்ம குணம் கிடையாது. திருப்பி நீங்கள் ஏதாவது செயல்படுத்தும் பொழுது தான் அது பிரச்சனையாக மாறும். அது உங்கள் குணமே இல்லைல்ல, அந்த குணத்துக்கு எப்படி நீங்கள் செய்ய முடியும்? பண்ண முடியாது. நீங்கள் எப்பயும் போல் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருங்க. சரியான மாற்றம் உங்களுக்கு இருக்குது. புதன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க.
உங்களுக்கு புதனால் நிறைய மாற்றம் ஏற்படும். புதன் கிரகம் உங்களுக்கு மூளையை நல்லா வேலை செய்ய விடுவார், அறிவை செயல்படுத்த விடுவார். என்ன செய்ய போறீங்கன்றதை சிந்தனை தெளிவாக இருப்பீங்க. இது வரைக்கும் குழப்பத்திலேயே இருந்தீங்க, குழப்ப சூழ்நிலையிலே இருந்தீங்க. அதனால தான் மற்றவங்க சொல்கிறது உங்களுக்கு சரியாக பட்டிருக்கு, தப்பு நடந்துருச்சு. ஆனால் இனி அப்படி நடக்க வாய்ப்பு இல்லைங்க. நல்லா யோசிப்பீங்க, தவறு நடக்காமல் பார்த்துக்குவீங்க. யார் எது சொன்னாலும் அப்படியே அதை செயல்படுத்தாமல் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன சரியாக படும்னு யோசிப்பீங்க. உங்களோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. நமக்கு என்ன முடியும்னு உங்களுக்கு தெரியும். இப்படி எல்லாமே உங்களை பற்றி தெரியும் பொழுது நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு தகுந்தாற்போல் செய்யும் பொழுது எப்படி தோல்வி அடைய முடியும்? கண்டிப்பாக வெற்றி தானே. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து புத்தி கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்குறார். புத்தி கூர்மை வந்தாலே போதுங்க, மற்றவங்க கிட்ட நெருங்க முடியாது. அவங்க ஆலோசனை சொல்கிறதுக்கு நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால் தைரியமாக இருக்கலாம். புத்தி உங்களுக்கு செயல்பட போகுது. இவ்வளோ நாள் குழப்பம் இருந்தாலும் தெளிஞ்சிரும், பிரச்சனை இருக்காது. நியாயமாக எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க, நியாயப்படுத்துவீங்க. இனிமே உங்களுக்கு தெரியாத விஷயம்னு தெரிய வரும். அப்போ வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான காலகட்டம் இது நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு புரியும். இப்போ எதை செய்யலான்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வரும், செயல்படுத்தவும் முடியும். நீங்கள் எதை செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அது கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் செயல்படுத்துருவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க, ஜெயிச்சு காட்டிடுவீங்க. உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கை வரும் உங்கள் குடும்பத்தாருக்கு. இவ்வளோ நாளாக யார் பேச்சோ கேட்டுட்டு இப்படி வீணாக போயிட்டீங்களேன்னு கோவத்தில் இருந்தவங்க கூட நிச்சயமாக உங்கள் கூட வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு நல்லது சொல்லுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் குடும்ப சப்போர்ட் கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்போ தான் நீங்கள் இன்னும் போராடுறதுக்கான தைரியம் கிடைக்கும். அதனால் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சுக்கிர பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். சுக்கிரன் நல்லா இருந்தாலே பொருளாதாரம் வளர்ச்சி அடைய போகுதுன்னு அர்த்தம். ரெடி ஆயிக்கலாம் எல்லாத்துக்கும். ஏற்கனவே ஏதாவது செய்த வேலை சரியில்லைன்னா புது வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை, உங்கள் திறமைக்கு ஏற்ற வேலை, உங்கள் அனுபவத்துக்கு ஏற்ற வேலை, உங்கள் சம்பளத்துக்கு ஏற்ற வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதனால் சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வேற எங்கேயாவது கொடுத்துட்டு இவ்வளோ நாளாக வாங்க முடியாமல் இருந்தாலும் உங்களுக்கு வர்றதுக்கான காலம் வந்துருச்சுங்க. உங்களுக்கு பண வரவு எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பண உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பேங்க்கில் லோன் கேட்டிருப்பீங்க, இவ்வளோ நாளாக தள்ளி போட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி வாங்க வந்து உங்களுக்கான லோன் சேங்ஷன் ஆகுது, பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு சரியாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். பிரச்சனையிலேருந்து எளிய முறையில் வெளியே வந்துடலாம். மாற்றம் ஒன்றே தாங்க உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகுது. தைரியமாக இருங்க, மனோதைரியத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் தேவையில்லாமல் பழைய கதைகளை எந்த காலத்திலையும் பேசாதீங்க. ஏமாந்ததும் உங்கள் தப்பு தான். ஏமாத்தினவங்களை மட்டும் நம்ம திட்ட முடியாது. அதுக்கு வழிவகை செய்தவர்களும் நீங்கள் தானே. அதுக்கு அவங்களுக்கு இடம் கொடுத்தீங்க இல்லையா, அதற்கான தண்டனை தான் நீங்கள் அனுபவிச்சது. சரி விட்டுடுங்க, அதை போனால் போகிறாங்க. இனி எப்பயும் உங்களுக்கு அந்த மாதிரியான தண்டனையை நீங்கள் விதிச்சுக்காதீங்க.
நடந்துருச்சு அப்படின்றத விட்டுட்டிங்கன்னா அன்னையோட அந்த பிரச்சனை முடிஞ்சுது. நீங்கள் காலத்துக்கு அதை நினச்சிக்கிட்டு வரும்பொழுது எவ்வளோதான் வெற்றி அடைஞ்சாலும் அந்த தோல்வியை தான் உங்களை துரத்திக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். அதனால் ஒரு சில விஷயங்களை ஒரு சில இடத்துல கண்டிப்பாக செருப்பை கட்டி விடுற மாதிரி கட்டி விட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த பிரச்சனை அந்த இடத்தோட நின்றுடும். உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமாக இருக்கும். பழசை யோசித்து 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 டென்ஷன் ஆகிடுவீங்க. வெற்றி பாதையை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. தோல்வி பாதையை நின்றுக்கிட்டு இருந்து என்ன பண்ண போகிறீங்க? அதனால் பழசு முடிந்த வரைக்கும் பழைய கதைகளையோ பழைய விஷயங்களையோ பழைய ஏமாற்றத்தையோ பழைய தோல்விகளையோ பழைய அவமானத்தையோ நினச்சி பார்க்கக்கூடாது, சிந்தனை செய்யக்கூடாது. என்ன ஒன்று ஒன்றே ஒன்று தான் நினச்சிக்கணும். பழசில் எங்கே விட்டோம், எப்படி விட்டோம், எப்படி விட்டுட்டோம், எதனால் விட்டோம், இதை ரெண்டை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அந்த ரெண்டை மட்டும் இப்போ நடக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இந்த ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு வேணும். மீதி எல்லா கதையும் குப்பையாக தூக்கி குப்பையில் போட்டு போய்கிட்டே இருங்க. வரக்கூடியதை நம்ம ஏற்றுக்கிற காலம் இது. நல்லது நடக்க போகிற காலம். அதுக்கு தயாராகுங்க, உறுதியாகுங்க. செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு ரெண்டாம் கட்ட நிலமையில இருக்குதுங்க. சரியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது, சரியில்லாத மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப நாட்கள் ஒரு ராசியில் வந்து இந்த கிரகம் இருக்காது, குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். அதனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஏற்றுக்கலாம், பாதகமாக இருந்தாலும் விட்டுட்டு போயிட்டே இருங்க. பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாது. அதே போல் சாதகம்ன்றதும் பெரிய பிரச்சனையாக பெரிய லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை எடுத்துக்கலாம். அதனால் இதை நினச்சி கவலைப்படாதீங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. முருகன் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் சரியில்லாமல் இருக்கும் பொழுது முருகன் வழிபாடு மட்டும் செய்தால் போதுங்க. செவ்வாய் கிரகம் உங்களுக்கு நல்ல நல்ல பலனை கொடுத்துரும், கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. அருமையாக இருக்கார். மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணுறதுக்கு அவர் ரெடி ஆயிட்டார். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் இங்கே தலை தூக்க ஆரம்பிக்கும். அப்போ குரு பகவான் தான் அதை சரி பண்ணி ஆகணும். அதுக்கு நீங்கள் சரியாக நடந்துக்கணும். அதுக்கு நீங்கள் சரியாக இருக்கணும். ஏற்கனவே வாங்கின கடனை இப்போ பிரச்சனை கொடுப்பாங்க, உங்களை பயங்கரமாக பாடாப்படுத்துவாங்க. எனக்கு எப்போ கொடுப்ப எப்போ கொடுப்பேன்னு பிரச்சனை கொடுப்பாங்க தான். அவங்க கொடுத்துட்டாங்க, நீங்கள் வாங்கிட்டீங்க, வேறு வழி இல்லை. நீங்கள் என்ன தான் வட்டி கட்டினாலும் அவங்க கொடுத்த பணத்தில் உங்களை இப்போ தொல்லை பண்ணணுன்னு கூட நினைக்கலாம், கஷ்டப்படுத்தி எப்படியா வாங்கணும்னு கூட நினைக்கலாம். நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டு கூட வேணுன்ட்டே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கலாம். கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சால் வாங்கிக்கலாம், கொடுக்க மாட்டீங்க எப்படியாவது இவங்களை பிரச்சனை கொடுப்போன்ற எண்ணம் கூட இருக்கலாம். நல்லவங்களை யாரும் கிடையாதுங்க இந்த உலகத்தில். எல்லாருமே அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட மாட்டுறதுனால தான் நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால சொல்கிறேன், பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. குரு பகவானால் உங்களுக்கு சரியாகும். இருந்தாலும் ஒரு பொருளாதார வரவு ஏற்படும் பொழுது அதை சரியாக பயன்படுத்துறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த கடனை எப்படி அடைக்கணும், நாம் எப்படி முன்னேறணும்னு பிளான் பண்ணுங்க.
எடுத்தேன் கவுத்தன் முடிவு பண்ணாதீங்க. எவ்வளோ வரப்போகுது, எவ்வளோ சரி பண்ணணும், எவ்வளோ கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா தான் கடனையும் அடைக்க முடியும், அவங்க வாயையும் அடைக்க முடியும். இல்லைன்னா அசிங்கப்படுத்தி விடுவாங்க, நிம்மதியாக தூங்க விட மாட்டாங்க, சாப்பிட விட மாட்டாங்க. ஆனால் அதையும் நீங்கள் தாங்கி தான் ஆகணுங்க. வாங்கணுமில்ல, கை நீட்டி வாங்கிட்டோம் பரவாயில்ல கொடுத்துடலான்ற எண்ணம் வரணும் உங்களுக்கு. அது உள்ளேயே போயிட்டு இவங்க என்ன பேசிட்டாங்களேன்னு கவலைப்படக்கூடாது, கொடுத்துருவீங்க. ஆனால் என்னதான் நீங்கள் கொடுத்தாலும் பேசினது பேசினபடியே இருக்கும். அதனால தான் முடிந்த வரைக்கும் சமாதான பேச்சுக்கு நீங்கள் உட்படுத்திக்கோங்க. அவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டா கூட சமாதானமாக பேசுங்க, கொடுத்துட்றேன், தந்துடுறேன், என்னால் முடியும் அப்படின்ற மாதிரி பேசுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வாங்கியாச்சு பிரச்சனை பண்ண வேணாம், சமாதானப்படுத்திடுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். தொழில் மாற்றம் ஏற்படும், பொருளாதார வரவு ஏற்படும். சுற்றத்தார்களிடமிருந்து ஒரு சில சப்போர்ட் கிடைக்குங்க. இப்போ சப்போர்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக சுற்றத்தாரையும் நம்பிக்கிட்டே இருக்காதீங்க. சில சமயம் கவுத்து விட்டுட்டு போயிட்டாலும் பிரச்சனை ஆகிடும். நல்லவங்களான்னு பாருங்கள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தீர்க்கமாக சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், தெளிவாக சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சும்மா நான் செய்கிறேன் செய்கிறேன்ட்டு ஊருக்கெல்லாம் பெருமை அடிச்சுட்டு ஒன்றுமே செய்யாமலாம் போயிடுவாங்க. ஊரில் கூட நம்புவாங்க அவங்க வந்து ஏதோ செஞ்சுருக்காங்கன்னு, கடைசியில் அவங்க ஒரு பைசா செஞ்சுருக்க மாட்டாங்க. அதனால் தெளிவாக பாருங்கள், இவங்கெல்லாம் நமக்கு செய்வாங்களான்னு பார்த்துட்டு அவங்க செய்ய சொல்லுங்கள். ஊரில் தம்பட்டம் அடிக்கிறவங்களாம் நம்மளுக்கு தேவையில்லை. அவங்கள ஃபஸ்ட்டு விலக்கி விட்டுட்டு நீ ஒன்றும் செய்ய வேணாம் போன்னு துரத்தி விடுங்க. அதுதான் உங்களோட கரெக்டான வழி, வேறு வழி இல்லை. இல்லைன்னா மறுபடியும் சிக்கலை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. சந்திரன் கொஞ்சம் மனக்குழப்பத்தில் தான் இருக்கிறார். உங்களுக்கு சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. சஞ்சலப்படாதீங்க, எதற்கும் ஆசைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. அதே போல் ஏமாந்துட்டோன்ற எண்ணத்திலேயே இருக்காதீங்க, விரக்தி ஏற்படுத்திக்காதீங்க. காலம் போகட்டும், எது ஒன்றுமே நமக்கு பாடம்னு எடுத்துக்கோங்க. பாடம்தான், வேற ஒன்றும் கிடையாது. நமக்கு எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஆனால் கொடுத்த மதிப்பு விலை மதிப்பில்லாத வாழ்க்கையில் இருந்த குறிப்பிட்ட நாட்களும் குறிப்பிட்ட பொருளாதாரத்தையும் தான் கொடுத்துருக்குறோம். மிச்சப்படி ஒன்று நம்ம ஒன்றும் பெருசாக இழந்துடலை, திருப்பி கிடைச்சிரும். அந்த நாட்களே கொடுத்துட்டோம், அதே போல் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துட்டோம், அவ்வளோதான். இனி உங்களால் சம்பாதிச்சுக்க முடியும், உங்களுக்கு கையில் தெம்பு இருக்குது, மனசில் உறுதி இருக்குன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இந்த சுக்கிரன் வந்து சரியாக இருக்குது, அது உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுத்துது. சந்திரன் வந்து உங்களுக்கு சரியில்லை, மனக்குழப்பத்தை ஏற்படுத்துது. இதை எப்படி ஈக்குவல் பண்ணுது பாருங்க. ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது நிறைய மாற்றம் கொடுக்குங்க. ஒன்றுத்தாலேயே அப்படியே எல்லாம் அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரியே இல்லை ஒன்றுத்தால தூக்கி விடுற மாதிரியே கிடையாது. ஒன்றுக்கு ஒன்றை சார்ந்து தான் அவங்களும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. கிரகங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க, மாற்றம் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கிறது இப்போ இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சிங்க. நிறைய மன உளைச்சல், நிறைய வேலை பளுலாம் இருந்துச்சுல்ல, இப்போ அதெல்லாம் குறையும்.
இனிமே தேக ஆரோக்கியம் ஏற்படும், வேலை பளு குறையும். வேலையெல்லாம் நிறைய சுமையாக இருக்கும், எக்கச்சக்க வேலை கொடுத்துருப்பாங்க, எல்லாம் குறைஞ்சிரும். அதே போல் ஆயுள் தீர்க்கமாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஆயுசு கெட்டி, நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. வாழ்நாள் முழுவதும் இனி உங்கள் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையை வாழறதுக்கான காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருங்க. கூட இருக்கிறவங்களையும் நிம்மதியாக வச்சுருப்பீங்க. குடும்பத்தாரிடமும் அன்பாக இருங்க, சந்தோஷமாக வாழுங்க. இது உங்களுக்கான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டாலே வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க, கவலை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல வராங்க. ராகுவும் கேதுவும் சப்போர்ட் பண்ணுறது இன்னும் பலம். சனி, ராகு, வியாழன், அதாவது குரு, இந்த மூன்றும் சேர்ந்து நல்ல இடத்துல இருந்தாலே எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். மூன்று கிரகங்களும் நல்ல இடத்துல இருக்குது. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. ராகு நல்லா வந்து இருந்தால் ராகு தசையில் பொருளாதார வரவு ஏற்படும். அதே போல் குருவாலையும் உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுது. சனி பகவானால் தடைகள் இனிமேல் நீங்கிடும். அப்புறம் என்ன இருக்குது? சந்தோஷம்தான் வாழ்க்கையில், ஜெயிச்சிடலாம், தைரியமாக இருங்க. கேதுவால் பகைகள் உருவாவது தடுக்கப்படும். ஏற்கனவே இருக்கிற பகையே போதுன்ற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் கேதுவால் இனி பகைகள் உருவாகாது. ஏற்கனவே இருந்த பகையும் ஓரளவுக்கு நீத்து போகிற அளவுக்கு சமாதானத்துக்கு வர்றதுக்காக கேது பகவானால் முடிஞ்சதை செஞ்சிருவார். நீங்களும் அதே மாதிரி இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் தாங்க வாழ்க்கையில் இருக்கிறதுலையே கொடுமையான நோய். அது மட்டும் ஆகாமல் இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிடலாம். நோய் வராமல் இருக்கும் நமக்கு. டென்ஷன் ஆனால் வயிற்றுல புண்ணு தாங்க வரும். ஃபஸ்ட்டு அல்சர் வந்துருங்க. நம்மளோட கோபம் முதல்ல எங்கே போய் நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். கோவம் வந்துருச்சுன்னா அப்போ அந்த வயிற்று எரிச்சல் என்ன ஆகும்? புண்ணாக தான் போகும். அதனால் முடிந்த வரைக்கும் அல்சர்லாம் வராமல் இருக்கணும், நரம்பு தளர்ச்சி வராமல் இருக்கணும், தைரியமாக இருக்கணும்னா டென்ஷனே ஆகாதீங்க. இதெல்லாம் நீங்கள் கடைபிடித்தா மட்டும் போதுங்க, உங்களுக்கான காலம் வந்துருச்சு. நல்ல காலமாக தான் இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க, வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீங்க, அனுபவிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. முகத்தில் ஒரு புன்னகையோடையே இருக்கலாம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. இந்த காலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். கிரக நிலவரம் எல்லாம் சரியாக இருக்குது. இறைவனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.